ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகி போச்சுது, பசங்களை கொண்டு விடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாரதி, மித்ரா வந்துடட்டும், மித்ரா வந்ததுக்கு அப்புறமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி நினைக்கிறாங்க, மித்ரா வந்து இப்போ வரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க ஆதி, பசங்களுக்கு டைம் ஆகி போச்சுது, இல்லைன்னா நாங்கள் ஆட்டோவில் ஏறி போகட்டும் அப்படிங்கவும், என்ன பாரதி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க அப்படிங்கும்போது, ஸ்கூல் வந்து டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அவங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்களா, நீங்கள் வந்தால் வாங்க, இல்லைன்னா நாங்கள் போகிறோம் அப்படிங்கும்போது, சரி சரி மித்ரா வரும்போது வரட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதியும் பசங்களையும் அழைச்சிட்டு போகவும், பாரதியோட இந்த புதுசான ஒரு வித்தியாசத்தை பார்த்துட்டு உடனே வந்து பாரதியோட பாட்டியும் பாரதியோட அம்மாவும் பேசிக்கிட்டு மற்றபடி இவங்கெல்லாம் கிளம்பி போகவும் அப்போ வந்து அவங்க பாரதியோட பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி விஷயத்தை பார்த்தியா, அவள் ரொம்பவே வந்து அவளுக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுதுல அப்படிங்கும்போது, ஆமாத்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், பாரதி இல்லைன்னா இப்படிலாம் நடக்க மாட்டா, மித்ராவை வந்து ஆதி வந்து வரட்டும்னு சொல்லும் போது கூட மித்ராவை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பாரதி வந்து ஆதிக்கிட்ட இப்படி சொல்லி அவள் அழைச்சிட்டு போயிட்டா, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ ஆதியும் பாரதியும் சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்தா போகிறோம், பாரதியோட மனசு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்குது, அதுவும் நம்மளுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வரவும் எங்க ஆதி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆதிலாம் பொய்யாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகவும் மித்ரா உடனே எரிச்சல் அடைகிறாங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஆதியை அழைச்சிக்கிட்டு போயிருப்பான வரதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கோவத்தோட ஆட்டோல ஏறி நேராக ஆபீஸ்க்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா பசங்களை ஸ்கூலை கொண்டு விட்டுட்டு ஆதியும் பாரதியும் அவங்களும் ஆபீஸுக்கு வந்துருந்தாங்க. உடனே மித்ரா வந்து ஆதியை பார்க்கறதுக்காக அவங்க கேபின்குள்ளே வரவும் அப்போ வந்து மித்ரா சொல்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தாக்கி என்ன விட்டுட்டு நீங்கள் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே பாரதியை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, பசங்களுக்கு டைம் ஆச்சுன்னு பாரதி சொன்னாங்க, அதனால தான் நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கவும், அதாவது என் பேச்சோட பாரதியோட பேச்சுக்கு தான் ரொம்ப நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தானே சொல்லி கேட்கவும், என்ன மித்ரா நீ கோவச்சிக்கலாமா அப்படின்னு ஆதி வந்து உங்க சொல்லிட்டு இருக்கவும், இல்லை ஆதி நீங்கள் வர வர என்னை ரொம்பவே அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படிங்கும்போது, என்ன மித்ரா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, நான் வந்து உன்னை விட்டுட்டு வந்தது தப்பு தான், ஆனால் வந்து அதுக்காக உன்னை அவாய்ட் பண்ணுற மட்டும் சொல்லாது அப்படிங்கவும் உடனே ஆதி பார்த்தோம்னா மித்ராவோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்ககிட்ட வந்து கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க பாரதி வந்துருந்தாங்க. பாரதி வந்ததுமே மித்ரா வந்து எரிச்சல் அடையும். அப்போ ஆதி வந்து அவங்க கையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்களா, அவங்க கையை வந்து உடனே விட்டுருந்தாங்க. என்ன ஆதி அவளை பார்த்ததும் கையை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது பாரதி வராங்க, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து இல்லை சார் ஒரு சின்ன டவுட்டு, அது கேட்கறதுக்காக தான் வந்தேன், நான் வேணா போகட்டுமா அப்படின்னு பாரதி கேட்கும் போது, இல்லை பாரதி வாங்க நாங்கள் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படிங்கவும் உடனே பாரதியை பார்த்ததுமே மித்ரா வந்து சொல்றாங்க, என்ன பாரதி என்ன வந்து அதாவது வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க சீக்கிரமாவே ஆதி அழைச்சிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க பசங்களுக்கு ஸ்கூல் டைம் ஆகி போச்சுது, அதனால தான் வந்து நான் ஆதி சாரை வந்து நான் அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கவும், நீ இப்போ வேணா நீ கூட்டிட்டு வந்திருக்கலாம், ஆனால் எப்பவுமே என்னை விட்டுட்டு ஆதி வரமாட்டாரு, என்கிட்ட இருந்து நீ பிரிக்கவும் முடியாது அப்படின்னு மித்ரா வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கவும் பாரதி வந்து அவங்க மனசுக்குள்ளே சொல்றாங்க, நீ என்ன பேசிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனா இன்னுமேல ஆதி உனக்கு கிடைக்க மாட்டாரு, அவர் என்னைக்கா இருந்தாலும் சரிதான் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதை பார்த்துட்டு மித்ரா வந்து எரிச்சலோட நான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாரதி சொல்றாங்க, என்ன மித்ரா நீங்க இங்கேயே நிக்கலாம் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க எங்க நிக்கணும் எங்க போகணும்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் என்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு மித்ரா வந்து பாரதி கிட்ட இப்படி பேசிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா பாரதி நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு பேசுனேன் அப்படின்னு பாரதி வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன பாரதி நான் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கும்போது என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் முன்னாடிலாம் நீங்கள் மித்ராவுக்காக நீங்கள் எவ்வளோ விட்டு கொடுத்து போவீங்க, ஆனால் இன்னைக்கு காலையில் நடந்த விஷயம் வந்து நீங்கள் அப்படி விட்டு கொடுத்து போகிற மாதிரிக்கு தெரியலையே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் ஆகலை சார், நான் எப்பவும் போல தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் எப்பவும் போல இல்லை, நீங்கள் முன்னாடிலாம் வந்து அதாவது மித்ராவை இந்த மாதிரிக்கு நிலமையில நானே வந்து அவசரப்பட்டு போகணுன்னு சொன்னாலும் கூட மித்ராவை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இன்னைக்கு என்னென்னா மித்ரா வர்றதுக்கு முன்னாடியே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அது எனக்கு வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சுது, ஏன்னா நீங்கள் அப்படிலாம் இருக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பசங்களுக்கு ஸ்கூல் டைம் ஆகி போச்சுல அதனால தான் நான் சொன்னேனே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு பாரதி வந்து அவங்க சொல்லவும் சரி எனக்கு வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அங்கேருந்து போகிறாங்க. அப்போ வந்து ஆதி சொல்கிறாங்க, பாரதி இந்த ஃபைலை விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரதி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கும்போது மித்ரா திரும்பவும் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதை பார்த்துட்டு மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. இவ அங்கே வந்துட்டு ஆதிக்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறா, இவ என்னமோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்தா, ஆனா இங்க நடக்கிறத பார்த்தாக்கி வேற மாதிரிக்கெல்லாம் இருக்கு, இவளுக்கு ஒரு முடிவு கெட்டுற அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து நினைக்கவும் அப்போ ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன மித்ரா என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அப்போ பாரதி இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து வீட்டுக்கு வந்ததுமே ரொம்ப எரிச்சலோடு இருக்கும்போது சுதாகர் அங்கே வராங்க. என்ன மித்ரா என்னாச்சு அப்படிங்கவும் அப்போ காலையில் நடந்த விஷயத்த சுதாகர் கிட்ட சொல்றாங்க. எனக்கு என்னமோ அந்த பாரதியோட அதாவது அவ ரொம்பவே வந்து மாறின மாதிரிக்கு தெரியுது, முன்னாடி இருந்த பாரதி மாதிரிக்கு தெரியல அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா அவ ரொம்பவே வந்து என்கிட்ட இருந்து ஆதியை பிரிக்கிற மாதிரிக்கு எனக்கு தோணுதுன்னா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது இல்லைன்னா பாரதி ஏதோ திட்டத்தோட தான் நம்ம வீட்டுக்கே திரும்ப வந்திருக்கிறா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கவும் இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது கூடிய சீக்கிரமே எனக்கும் ஆதிக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்ன மித்ரா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட, அதான் ஆதி வந்து இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டார்ல, இப்பவே நான் எப்படி கேட்க முடியும் அப்படிங்கவும் அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு, ஆனா கூடிய சீக்கிரமே எங்களுக்கு கல்யாணம் நடந்தாகணும், அப்படி கல்யாணம் நடந்தா மட்டும்தான் இந்த பாரதியை வந்து ஆதி பிரிஞ்சு வருவாரு, நான் சொல்றதை கேளுன்னு அப்படிங்கும்போது அப்போ சுதாகர் சொல்றாங்க, சரி மித்ரா நீ சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்க தான் செய்யும், நீ சொல்றதும் கரெக்டு தான், உனக்கும் ஆதிக்கு கல்யாணம் நடந்தாதான் இந்த பிரச்சனையிலிருந்து அதாவது வெளிவர முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படி மட்டும் அவள் கல்யாணத்துல நம்மளை ஏதாவது பிரச்சனை பண்ணட்டுமே, அவள் கதையை முடிச்சிட வேண்டியதுதான், இதுக்கு பிறகு அவளை நான் விட்டு வைக்கிற மாதிரிக்கு தெரியல, ஆதி என்கிட்ட இருந்து அவள் கொஞ்சம் கொஞ்சமா அவள் பிரிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது சரி மித்ரா நீ வந்து பதட்டம் அடையாத, நீ கொஞ்சம் வந்து அதாவது அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் எனக்கு எப்படி அமைதியா இருக்க முடியும், என்கிட்ட இருந்து ஆதி விலகிட்டுலாம் இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி தாங்கிக்க முடியும், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து வருஷமா அவருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், பத்து வருஷமா வெயிட் பண்ணி நான் எவ்வளோலாம் பண்ணினேன், அப்படி இருந்த பிறகும் கூட இந்த பாரதி வந்து எங்கிட்ட இருந்து ஆதியை பிரிக்கிறதுக்காக வந்தான்னா நான் அப்படி விட்டு கொடுத்துருவேனா என்ன, எக்காரணத்து கொண்டு சரிதான், நான் ஆதியை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லவும் அப்போ சுதாகர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மித்ரா, நீ ரொம்பவே டென்ஷனோட இருந்துட்டு இருக்கிற, கொஞ்சம் நீ அமைதியாக இரு, நான் இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுறேன், நீ அமைதியாக இரு, என்னைக்கு இருந்தாலும் சரிதான் ஆதி உனக்கு தான் அப்படின்னு சொல்லவும் அதை சீக்கிரமாகவே நடத்தி காட்டணும்னா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பாரதி தான் காட்டுறாங்க. அப்போ பாரதி கிட்ட வந்து அவங்க பாட்டியும் அவங்க பாரதியோட அம்மாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பாரதி, காலையில நீ நடந்துக்கிட்ட விதமே கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு, காலையில மட்டும் இல்லை நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நீ ஒரு ஒரு வாரமாவே கொஞ்சம் வேற மாதிரி தான் மாறிட்ட, என்னாச்சு இது, ஆதிக்கிட்ட ரொம்ப நீ நெருக்கமா இருக்க மாதிரி தெரியுது, நானே வந்து ஆதிக்கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினா கூட நீ அந்த மாதிரிலாம் இருக்க மாட்ட, ஆனா இப்போ வந்து உன்னுடைய இதுல ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கவும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பாட்டி, நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், இல்லை பாரதி, எனக்கு இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீயும் ஆதியும் சீக்கிரமாவே ஒன்று சேர்ந்துருவீங்கன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க பாட்டி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்க பாட்டிக்கு எதையாவது நினைச்சுக்கிட்டு உளறிட்டு இருக்காதீங்க, பேசாம போய் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதி வந்து அவங்க பாரதியை நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன திடீர்னு நம்மளுக்கு பாரதியை பற்றின நினப்பா வந்துட்டே இருக்குது, இது ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து பாரதி தான் காட்டுறாங்க. பாரதியை ஆதியை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து நம்மளுக்காக செஞ்சது, அவங்களுடைய ரொமான்ஸ் நடந்தது, அது எல்லாத்தையும் வந்து அவங்க பாரதி வந்து நினச்சி பார்த்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.